Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். வருஷ கடைசியானால் நமக்கு வந்து மழை, புயல், வெள்ளம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. அதிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்கு இப்போ வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மொபைல் ஃபோன்லேயே நமக்கு வந்துகிட்டே இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நேற்று வந்து என்னால் மாடி தோட்டத்துக்கு வர முடியல. இங்கே காற்று வந்து ரொம்ப அடிச்சுட்டே இருந்ததுனால எல்லாருமே சேஃபாக இருக்கணும்னு நானும் உள்பக்கம் நின்று ஏதாவது செடி ஏதாவது கீழே விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, ஏதாவது பழம் பழுத்திருக்கான்னு பார்க்க வரும்போது இந்த மணிலா டென்னிஸ் பால் செடி அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு பழுத்து இருந்தது. எனக்கு வந்து இந்த பழம் பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்வீட் செய்வோம்ல, குலோப் ஜாமுன், அந்த மாதிரியே இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பழம் வந்து நல்லா பழுத்துருச்சுன்னா நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம பறிச்சுக்கலாம். இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக ஒரு கையளவு எனக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் பார்த்தா வேர்க்கடலை வெண்ணெய் பழம், இங்கிலீஷில் பீனட் பட்டர்னு சொல்லக்கூடிய பழம் அவ்வளோ அழகாக பழுத்திருக்கு. மழையில் வந்து காற்று அடித்தா இது கண்டிப்பாக கீழே விழுந்துடும். கவர் கட்டி சேஃபாக வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு பழம் பழுத்திருக்கு. பார்க்குறதுக்கு செம்ம கலரில் இருக்குது. இந்த பழத்தை நம்ம பிதுக்கி சாப்பிட்டோன்னு வைங்க, நல்ல ஒரு ஸ்வீட்டு. அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலையே நம்ம வந்து அவிச்சிட்டு சாப்பிடுவோம் பார்த்திங்கன்னா அந்த ஃபீல் அப்படியே இருக்கும். ஸ்மெல்லாக இருக்கட்டும், அந்த டேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே நம்ம வேர்க்கடலையை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நிறைய புரதச்சத்து இருக்கக்கூடிய பழத்தில் இதுவுமே ஒரு பழம், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா பழமும் இன்றைக்கி வந்து இந்த மழை பெஞ்சிருச்சுன்னா சீக்கிரமே வந்து கலர் மாறிடுது, சீக்கிரம் பழுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நான் பறிச்சிட்டேன். செம்ம இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பழத்தெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இன்னொரு சூப்பரான தரமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.